அனைவருக்கும் வணக்கம். நான் ரெயின்சி, லண்டனில் மென்டல் ஹெல்த் நர்ஸாக வேலை செய்கிறேன். ரெயின்சிஸ் பேஜ்ன்றது யூடியூப் சேனல். அதில் நான் மென்டல் ஹெல்த் சம்மந்தமான வீடியோக்கள், மோட்டிவேஷன் தாட்ஸ் அதில் போட்டுட்டு வரேன். உங்களுக்கு வந்து இந்த வீடியோ, இந்த இந்த சேனலில் போடுற விடயங்கள் வந்து பிரியோசனமாக இருக்குது, இன்ஃபர்மேட்டிவாக இருக்குதுன்னு சொன்னால் இந்த சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு வந்து மிகவும் உதவியாக இருக்கும் சமூகத்துக்கு வந்து மென்டல் ஹெல்த் சம்மந்தமான அவேர்னஸை வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு உங்களோட ஆதரவுக்கு மிக்க நன்றி. இன்றைக்கு நான் வந்து நான் வந்து ஹாப்பி ஹார்மோன்ஸை பற்றி சொல்ல போகிறேன். நாலு வகையான ஹோமோன்கள் எங்களோட உடலில் சுரக்கிறதுனால எங்களோட மகிழ்ச்சி தீர்மானிக்கப்படுகிறது. எங்களோட மகிழ்ச்சி கூடுறதுக்கோ அல்லது நாங்கள் கவலையாக உணர்றதுக்கு வந்து இந்த இந்த ஹோமோன்கள் வந்து அதில் கூடி குறையிற அளவு வந்து மிக மிக முக்கியமான ஒரு பங்களிப்பை ஆற்றி கொண்டிருக்குது. எங்களுக்கு தெரியும், எங்களோட உடலில் வந்து நிறைய விதமான ஹோமோன்கள் இருக்குது. எங்களோட உடல் தொழிற்பாடுகளை செய்கிறதுக்கு, சிலது வந்து எங்களோட உடலை சமநிலையாக வச்சுருக்கிறதுக்கு, சில ஹோமோன்கள் கூடி குறைகிறதன் மூலமாக வந்து நாங்கள் சில நோய்கள் இருக்கா இல்லையான்றதை கண்டுபிடிக்கலாம். இதெல்லாம் உடல் ரீதியான விடயங்களை அறிகிறதுக்கு. இதே போல் எங்களோட ம மகிழ்ச்சி வந்து எங்களோட மனதோட சம்மந்தப்பட்ட விடயம். அந்த ம மனதோட சம்மந்தப்பட்ட மகிழ்ச்சியை கூட சில ஓமோன்களால் வந்து தீர்மானிக்கப்படுகிறது. அதாவது சில ஓமோன்கள் கூடி குறையிறதுனால மகிழ்ச்சியும் கூடி குறையுது. அதே நேரம் நம்மளோட மகிழ்ச்சி கூடி குறையிறதுனால அந்த ஓமோன்களும் கூடி குறையுது. ரெண்டு பக்கமாகவும் இதை எடுத்துக்கொள்ளலாம். நாலு ஓமோன்கள் வந்து முக்கியமான பங்கு வகிக்குது. முதலாவது வந்து Dopamine, ஆக்சிடோசின், எண்டோப்ரின், அதோட வந்து செரட்டோனின் என்று சொல்கிற ஓமோன். முதலாவது நான் இன்றைக்கு வந்து இந்த நாலுலையும் டோபமினை பற்றி கொஞ்சம் சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். எப்படி என்னென்ன விதமாக வந்து டோபமின் எங்களோட உடலில் அதிகரித்து கொள்ளலாம். இந்த அந்த Dopamine வந்து கூடுறதுனால மகிழ்ச்சியும் கூடுதலாக இருக்கும். என்ன விதமாக இந்த Dopamine என்ற ஹோமோனை நாங்கள் அதிகரித்து கொள்ளலாம்ன்றதை பற்றி இன்றைக்கு சொல்லுவோம் அப்படின்னு நினைக்கிறேன். டோபமினுக்கு இன்னும் ஒரு பேர் இருக்குது, ரிவார்டிங் ஹார்மோன் அப்படின்ட்டு. ரிவார்டிங் ஹார்மோன் என்றால் வெற்றிக்கு கிடைக்கிற பரிசு தான் ரிவார்டு அல்லது பரிசு அப்படின்ட்டு சொல்கிறது. இப்போ ஒரு வெற்றி கிடைக்கல நாங்கள் எப்படி உணர்வோம்? எங்களோட உடலில் வந்து ஒரு விதமான மகிழ்ச்சி இருக்கும். அந்த மகிழ்ச்சி வந்து வெற்றி கண்டே தனித்துவமான மகிழ்ச்சி. எங்களுக்கு எங்களோட நிறைய சந்தர்ப்பங்களில் வந்து மகிழ்ச்சியான சந்தர்ப்பங்கள்ல வந்து மகிழ்ச்சி தான். ஆனாலும் அந்த சந்தர்ப்பங்கள் வந்து வேறு வேறு. ஒரு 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 திருமண வீட்டில் ஒரு மகிழ்ச்சியாக இருப்போம். ஒரு ஒரு நாங்கள் நினைச்ச விஷயம் நடக்கும் பொழுது மகிழ்ச்சியாக இருப்போம். அப்படி பல விடயங்களில் நாங்கள் மகிழ்ச்சியை வந்து அடைஞ்சு கொள்ளலாம். ஆனால் இந்த Dopamine என்ற ஹோமோன் வந்து சுரக்கிறது எப்போ என்று சொன்னால், நாங்கள் வெற்றி அடைஞ்சிட்டோம்ன்றதை ஃபீல் பண்ணுற நேரம் இந்த Dopamine ஹோமோன் சுரக்கிறது. அதனால் இந்த டோபமினுக்கு ரிவார்டு ஹோமோன் என்று சொல்லி ஒரு பேர் இருக்குது. அதாவது வெற்றிக்குரிய வெற்றியின் ஹோமோன் அல்லது வெற்றிக்குரிய பரிசு அப்படின்னு எப்படி என்றாலும் எடுத்துக்கொள்ளலாம். அப்போ வெற்றியின் ஹோமோன் என்று சொன்னால் வெற்றி கிடைச்சாதான் நாங்கள் மகிழ்ச்சியாக இருப்போம். அந்த மகிழ்ச்சியின் நேரம் இது சுரக்குது.
ஆகவே வந்து வெற்றிக்குரிய சந்தர்ப்பங்கள் எப்பப்பெல்லாம் எங்களோட வாழ்க்கையில் கிடைக்குதோ அப்போ எல்லாம் டோபமீனோட அளவு கூடும். அப்போ நாங்கள் நினைக்கலாம், ஒவ்வொரு நாளும் நான் என்ன வெற்றி அடைஞ்சு கொண்டே இருப்பேனா, ஒவ்வொரு நாளும் எனக்கு என்ன ஏதாவது ஒரு சாதனை ஒன்று கிடைக்குதா, அப்போ நான் எப்படி அந்த வெற்றியிட மகிழ்ச்சியை நான் உணர்றது அப்படின்ற வந்து நாங்கள் நினைக்கலாம். அப்போ ஆகவே இப்போ எங்களுக்கு தெரியும், வெற்றியை வந்து ஒவ்வொரு நாளும் எங்களால் அடையலாது. இப்போ உதாரணமாக நான் ஒரு பரீட்சைக்கு படித்து கொண்டிருக்கிறேன். அந்த பரீட்சையில் நல்ல பெறுபேறை அடைகிறதுன்றது எனக்கு ஒரு வெற்றி. ஆனால் அந்த அந்த பெறுபேறை வந்து நான் எப்பயோ ஒரு சந்தர்ப்பத்தில் அடைவேன். அந்த மகிழ்ச்சி ஒரு குறிப்பிட்ட காலத்தோட நின்றும். ஒவ்வொரு நாளும் நான் பரீட்சையில் பாஸ் பண்ணிக்கிட்டு இருக்க மாட்டேன் தானே. அது மாதிரி ஒவ்வொரு நாளும் எனக்கு ஒரு ஒரு நல்ல வேலை கிடச்சி எனக்கு வெற்றி அப்படி இப்படின்னு ஒவ்வொரு நாளும் எனக்கு வெற்றி கிடைக்கிற சந்தர்ப்பம் இல்லை தானே. அது ஆகவே வந்து இந்த டோபமீனை எப்படி நாங்கள் அதிகரிக்கலாம்னா, வெற்றிக்குரிய சந்தர்ப்பத்தை நாங்களே ஏற்படுத்தணும். பெரிய பெரிய இலக்குகளை தீர்மானிக்கிற நேரம் அந்த வெற்றிக்குரிய நாட்களும் தூரமாக போயிடும். நான் இப்போ ஒரு நல்ல வேலையில் இருக்கிறேன், ஆனால் எனக்கு வந்து இந்த வேலையை விட இன்னும் ஒரு அடுத்த படிக்கு ப்ரொமோஷன் ஆகிறதுக்கு எனக்கு ஆசை. அதுக்காக நான் முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறேன். அது அது ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் நடக்க தான் போகுது. ஆனால் அது வரைக்கும் வந்து எனக்கு அந்த வெற்றியை வந்து அடைய இயலாது. அப்போ அடைய இயலாமல் இருக்கிற நேரம் அந்த Dopamine சுரக்கணும் அப்படின்னு நினைச்சா அது வந்து அதோட சந்தர்ப்பம் வந்து சரியான குறைவாக இருக்குது. ஆகவே நாங்கள் என்ன செய்யணும்டா, பெரிய பெரிய இலக்குகளை அடையிறதுக்கு அந்த இலக்குகளை அடையிறக்கூடிய சின்ன சின்ன படிகளை வகுக்கணும். பெரிய வேலைக்கு போக போகிறேன்னு சொன்னால் இப்போ நான் இருக்கிற வேலையில் நான் நல்ல பாராட்டு பெற வேணும். என்னோட என்னோட சீனியர் உறுப்பினர்கள், சிரேஷ்ட வேலை செய்கிற சக ஊழியர்கள்ட்ட இருந்து நான் நல்ல ஒரு பாராட்டு பெறணும். அதை நான் ஒரு வெற்றியாக நினச்சி கொண்டாடினேன்டா அந்த சின்ன சின்ன வெற்றியை நாங்கள் கொண்டாட வலிக்கிற நேரமே Dopamine சுரக்கும். அது மற்றது என்னோட மேனேஜர்கிட்ட நான் ஒரு பாராட்டு பெறலாம், அதை நான் ஒரு பெரிய வெற்றியாக நினச்சி கொண்டாடணும். ஒவ்வொரு நாளும் நான் செய்கிற வேலையே ஒரு வெற்றி. நான் அன்றைக்கு வாரேன் பன்னெண்டு மணித்தியால ஷிஃப்ட், நர்சிங் ஷிஃப்ட் பன்னெண்டு மணித்தியாலம் பன்னெண்டு மணித்தியால ஷிஃப்ட்டை முடிக்கிறதே வந்து ஒரு பெரிய கஷ்டமான விஷயம் சொல்லி நினைக்கிற மாதிரி இல்லை, ஈஸியான விஷயம் இல்லை. அதுலேயே முக்கியமான மனநல சம்மந்தப்பட்ட இடங்களில் வேலை செய்யும் பொழுது நிறைய எங்களுக்கு மென்டலி ஃபிசிக்கலி நாங்கள் டயர்டாகி களைச்சி போயிடுவோம். அந்த நாளை பன்னெண்டு மணித்தியாலமே பெரிய இது, அதை அந்த கடக்கிறதுன்றது சரியான கஷ்டம். கஷ்டம்னு நினைக்கிறதை விட்டு போட்டு அது ஒரு சாதனை. நான் இன்றைக்கு இந்த நாளை நல்லா முடிவாக முடிக்கிறது என்னோட ஒரு இலக்கு இன்றைக்கு என்று நினைச்சா அந்த நல்ல நாள் முடிச்சனா இருந்தால் அது எனக்கு ஒரு வெற்றி. அப்போ அந்த வெற்றியை நான் என் என் உள்ளுக்குள்ளே இருந்து உணர்கிற நேரம் அது எனக்கு வந்து Dopamine ஹோமோனை சு சுரக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். அதே மாதிரி வேறு வேறு உதாரணங்களையும் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நான் நல்லா படித்து கொண்டிருக்கிறேன், எக்ஸாமுக்காக படிக்கிறேன். எக்ஸாம் இப்போயோ நிறைய நாள் இருக்குது, அதோட ரிசல்ட்ஸு அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நாள் எடுத்து தான் வரப்போகுது. இவ்வளோ காலம் வரைக்கும் நான் அந்த டோபமினுக்காக காத்து கொண்டிருக்கணுமா? இல்லை. ஆகவே நான் ஒவ்வொரு படிக்க படிக்கிற ஒவ்வொரு பாடத்தையும் முடித்து முடித்து ஒவ்வொரு அழகு அழகாக நான் முடிக்க முடிக்க நான் அதையே ஒரு பெரிய வெற்றியாக நினச்சி மகிழ்ச்சி அடைஞ்சு இந்த டோபமீனோட அளவை வந்து அதிகரிக்க போகிறேன். அப்போ இப்படி சிறிய சில சிறிய இலக்குகளை நாங்கள் வகுத்து கொள்ள வேண்டும். வகுத்து கொள்வது மட்டும் இல்லாமல் அதை வந்து எங்களோட மனதை முதல்ல நம்ப வைக்கணும். என்னென்னு சொன்னால், இந்த இலக்கு நான் அடைஞ்சு முடிஞ்சேன்னு சொன்னால் அது எனக்கு ஒரு வெற்றி என்றது முதல்ல எங்களோட மனதை நம்ப வச்சா அதை அடைஞ்சு முடியும் பொழுது மனமே ஆட்டோமேட்டிக்காக மகிழ்ச்சி அடைய தொடங்கிடும். அது ஒரு வெற்றியாக நினச்சி கொண்டாட தொடங்கிடும். ஆகவே அது எங்களோட உடலில் வந்து இந்த ஹோமோனை சுரக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். சிறிய இலக்குகளை வகுக்கிறது, சிறிய வெற்றிகளையும் கொண்டாட பழகிறது, இது முக்கியமான ஒரு ரீசன் இந்த ஹோமோனை சுரக்க வைக்கிறது. இது மட்டும் இல்லை, இன்னும் சில ஆக்டிவிட்டீஸ் மூலமாகவும் டோபமினோட அளவை சுரக்க வைக்கலாம்னு சொல்கிறாங்க. இனிப்பு உணவுகளை உண்ணுறதன் மூலமாக இது கூடுதாம். என்னடா அந்த இனிப்பை சாப்பிடக்குள்ள வந்து விரும்பி சாப்பிடக்குள்ள வந்து அந்த இனிப்பால் எங்களுக்கு வந்து ஒரு ஒரு விதமான மகிழ்ச்சி ஒன்று வரும். சில பேருக்கு இனிப்பு நல்ல விருப்பமாக இருக்கும், சில பேருக்கு பிடிக்காமல் இருக்கலாம். பிடிக்காத ஆட்களுக்கு வந்து நாங்கள் இந்த விஷயத்தை அவங்களுக்கு அப்ளை பண்ணி பார்க்க இயலாது. ஆனால் ஒரு இனிப்பை பார்க்குற நேரம் எங்களுக்கு சாப்பிட போகணும்ல ஆசையாக இருக்குது, அதை நான் விரும்பி சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுவும் எங்களோட உடலில் வந்து டோபமீனோட அளவை கூட்ட போகுது. அதே நேரம் நாங்கள் ரெண்டு விதமாகவும் சிந்திக்க வேண்டும். டோபமீனை கூட்டோட போகிறேன்ன்றதுக்காக போய் இனிப்பு சாப்பாடை சாப்பிட இயலாது. அப்படி அப்படி செய்தால் அதில் எந்த அளவுக்கு அது கூடுமென்றது தெரியாது. அந்த இனிப்பை பார்க்கும்போது எங்களை அறியாமல் ஒரு ஆசையும் ஒரு விருப்பமும் வந்து நாங்கள் சாப்பிடுவோம் தானே. அப்படி சாப்பிடக்குள்ள வந்து இந்த ஹோமோனும் கூடுமாம். இனிப்பு சாப்பாடு மட்டும் இல்லை, எந்த வகையான மற்ற சாப்பாடுகளையும் கூட நாங்கள் அதை விருப்பத்தோடு அந்த சாப்பாட்டை அணுகும் பொழுது, ஏதோ சாப்பிடணும் எனக்கு பசிக்குது அதுக்காக நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி போட்டு சாப்பிடாம விருப்பத்தோடு எனக்கு நான் அந்த சாப்பாட்டை ரசித்து ருசித்து சாப்பிடக்குள்ள வந்து அதுவும் வந்து ஒரு ஒரு அளவில் ஹோமோ Dopamine ஹோமோனை சுரக்கிறதுக்கு வந்து உதவியாக இருக்க போகுது. இன்னும் ஒரு விஷயம் வந்து வேறு என்னத்தால் இந்த டோபமினை சுரக்க வைக்கலாம்னு சொன்னால், இயற்கையில் எக்ஸ்போஸ் ஆகிறது, அதுவும் ஒரு காரணமாக இருக்குது இந்த ஹோமோன் சுரக்கிறதுக்கு. இயற்கையான இடங்களில் போய் அமைதியாக இருக்கிறது ஒரு ரீசன். நல்ல இசையை கேட்குறது வந்து ஒரு காரணம் இந்த ஹோமோன் சுரக்கிறதுக்கு. இந்த இசையை கேட்குற நேரம் ஒரு மகிழ்ச்சி உணர்வு ஏற்படும் எங்களுக்கு. அந்த உணர்ச்சி அந்த அந்த இது நாங்கள் நல்ல இசையை கேட்கும் பொழுது, நல்ல மோட்டிவேஷனான பாட்டு, நல்ல மகிழ்ச்சிகரமான பாடல்களை கேட்கும் பொழுது எங்களுக்குள்ள ஒரு அதிர்வு ஏற்படும். அந்த அதிர்வு வந்து எங்களை அந்த அந்த ஹை வைப்ரேஷனுக்கு எங்களை கொண்டு போய் விட்டுரும். அதன் மூலமாக வந்து நாங்கள் இந்த ஹோமோனோட அளவை அதிகரித்து கொள்ளலாம். இரவு நேரத்தில் வந்து நல்ல நித்திரை கொள்றதும் வந்து இது இதுக்கு ஒரு காரணம். இந்த ஹோமோனை அதிகரித்து கொள்றதுக்கு மகிழ்ச்சியான நிம்மதியான தூக்கம், நீண்ட நேர தூக்கம். ஒரு மனிதனுக்கு வந்து எட்டு மணித்தியால நித்திரை வந்து அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க உடல் ஆரோக்கியத்துக்கு. இது உடல் ஆரோக்கியத்துக்கு மட்டும் இல்லை, மன ஆரோக்கியத்துக்கும் தூக்கம் வந்து மிக முக்கியம். தூக்கம் கொண்டு எழும்பும் பொழுது எங்களோட ஓமோன்களோட அளவு சீராக்கப்படுகிறது. இந்த டோபமினோட ஓமோன் நாங்கள் நித்திரை கொண்டு ஒரு அமைதியான நிறைவான நித்திரையை கொண்டு எழும்பும் பொழுது எங்களுக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷான ஃபீலிங் இருக்கும் தானே. அதுக்கு காரணம் என்னென்னு சொன்னால் அந்த நித்திரை வந்து இந்த டோபமீனோட ஏற்ற இறக்கத்தை வந்து சீர் செய்கிறதுனால. ஆகவே நல்ல நித்திரையும் வந்து இந்த ஓமோன் சுரக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம். ஆகவே இந்த மாதிரியான சில ஆக்டிவிட்டீஸை வந்து நாங்கள் கன்சிடர் பண்ணுவோம். Dopamine வந்து மகிழ்ச்சிக்குரிய ஓமோன். நாலு வகையான ஓமோன்கள் இருக்குது. முதலாவது Dopamine, ரெண்டாவது ஆக்சிடோசின், எண்டோப்ரின், அதோட வந்து செரட்டோனின். இன்றைக்கு நாங்கள் வந்து டோபமீனோட முக்கியத்துவம் பற்றியும் அது ரிவார்டு ஹோமோன் சொல்லி பார்த்துருக்கோம். அதே நேரம் என்னென்ன வகையான ஆக்டிவிட்டீஸ் மூலமாக இதை அதிகரிக்கலாம்னு சொல்லி பார்த்துருக்கோம். ஆகவே இந்த ஆக்டிவிட்டீஸை நாங்கள் தொடர்ந்து கடைப்பிடிச்சி எங்களோட வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருப்போம். இந்த தகவல் வந்து எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைச்சிங்களன்னு சொன்னால் இதை மற்றாக்களோடையும் பகிர்ந்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், இதை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.